Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த தினத்துடைய ராசி பலன் அப்படிங்கிறத முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தினம் என்னங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் மாதத்துடைய ஐந்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐந்தாவது மாதமான ஆவணி மாதத்துடைய இருபதாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான வியாழக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய வியாழக்கிழமை ஆவணி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை குபேர வியாழக்கிழமை என்று சொல்லலாம். குபேர பகவானுக்கு உகந்த வியாழக்கிழமையில குபேர வழிபாடு செய்யும் போது குபேரருடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்மள நிறைய பேருக்கு இந்த குபேர வழிபாடு பற்றி தெரியாமல் இருக்கு. நமக்கு பணத்தை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவர் குபேரர் தான். குபேரர்கிட்டயே பெருமாள் கடன் வாங்கியிருக்கிறாரு என்ற ஒரு இதுவும் இருக்கு. அப்பேற்பட்ட குபேரனுக்கு உகந்த ஒரு நாள்னா அது வியாழக்கிழமை தான். அதுவும் ஆவணி மாதத்துல வரக்கூடிய வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான வியாழக்கிழமையாக கருதப்படுது. இந்த வியாழக்கிழமை நாளை நாள் மாலையில் நாலரையிலிருந்து ஆறரை வரைக்கும் டைம் இருக்கு. அந்த நேரத்தில் நாம் குபேர வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. குபேர படத்துக்கு முன்னாடி குபேர விளக்கேற்றி குபேர மந்திரத்தை சொன்னாவே போதும், வழிபாடு செய்த மாதிரி கணக்கு. நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் எப்பயும் போல குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை இப்போ இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். வழக்கம் போல் எல்லாம் சொல்கிறது மாதிரி தான், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை இந்த நாள் வந்து எப்படி பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். அதாவது நாளை வியாழக்கிழமை அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு பல நாள் கழித்து நாளை நாள் விடிவு காலம் பிறக்க போகுது. இத்தனை நாள் நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு இனி நாளை நாள் ஒரு நாள் வந்து விடிவு காலம் கிடைக்கும். இந்த ஒரு நாள் விடிவு காலம் கிடைக்கிறது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கிற மாதிரி நாளை நாள் உங்களுக்கு சூழ்நிலை அமையும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நாளை நாள் நிறைய விஷயங்களை வந்து உங்களுக்குள்ளே புரிந்துக்க முடியும். இப்போ ஒரு சின்னதாக ஒரு ட்ராவல் பண்ணுறீங்கன்னா அதில் உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். அதுக்கப்புறம் உங்கள் கூட ஒருத்தவங்க பேசுகிறாங்கன்னா அதில் ஒரு அனுபவம் கிடைக்கும். இப்படி எல்லாமே நாளை நாள் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி அமையும். நாளை நாளே உங்களுக்கு அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் என்று சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு மதிப்பு மரியாதையானது உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பேச்சுக்களுக்கு நாளை நாள் மதிப்புகள் மற்றவங்க கிட்ட இருந்து மேம்படும். அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் நீங்கள் ஏதாவது ஹெல்ப் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பண்ணக்கூடிய எல்லா வேலைகளுக்கும் வாலண்டியராக வந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஒத்துழைப்பு நாளை நாள் கிடைக்கும். ஃபுல் சப்போர்ட் நாளை நாள் உங்களுக்கு உண்டு. நாளை நாளே உங்களுக்கு ஒரு எனர்ஜெட்டிக்கான நாளாக அமையும்.
அப்புறம் செய்கின்ற முயற்சிகளில் நாளை நாள் தொடர்ந்து என்ன தடை வந்தாலும் அதெல்லாம் கவலைப்படாமல் தொடர்ந்து செய்துக்கிட்டே இருங்க. அப்படி நீங்கள் செய்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே நாளை நாள் வித்தியாசமான அனுபவங்களை உங்களுக்கு கிடைக்க செய்யும். அதில் ஒரு சில வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கும் செய்யும். சொந்த ஊர் தொடர்பான பயண சிந்தனை ஏற்படும். அப்படி சிந்தனை ஏற்பட்டதுன்னா டக்குன்னு போயிட்டு வந்துருங்க. வெளிவட்டாரத்தில் நாளை நாள் உங்களுக்குன்னு மதிப்பு மேம்படும். வெளிவட்டாரத்தில் உங்கள் பேச்சை மட்டும் நாளை நாள் விட்டு கொடுத்துடாதீங்க. அப்புறம் விவசாய பணிகளில் நாளை நாள் மேன்மை ஏற்படும். அதனால் கண்டிப்பாக நாளை நாள் உங்கள் விவசாய பணிகளில் நாளை நாள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் செய்யுங்க. எதிர்காலம் குறித்த கண்ணோட்டம் நாளை நாள் பிறக்கும். ஏன்னா எதிர்காலம் வந்து இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது உங்கள் கண்ணோட்டத்தில் நீங்கள் யோசிக்கும் போது அது உங்களுக்கு கிடைக்கும். எதுலேயும் நாளை நாள் கட்டுப்பாடு செயல்படுவது ரொம்ப அவசியம். அந்த கட்டுப்பாடு செயல்படுவது சார்ந்த எண்ணம் உங்களுக்கு மேம்படும். உயர் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு நாளை நாள் கிடைக்கும். மொத்தத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பக்தி நிறைந்த ஒரு நாள் என்று சொல்லலாம். பக்தியோடு நாளை நாள் எல்லா ஒரு விஷயம் செய்தாலும் உங்களுக்கு அது நாளை நாள் சக்ஸஸ் ஆகும். நாளை நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முழுசாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கேற்ப நடந்துக்குங்க. உங்களுக்கான நாளை நாளுக்கு அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் சொல்கிறத நோட் பண்ணிக்கோங்க. அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் பொன்னிறம், அதிர்ஷ்ட எண் நாளை நாள் ஒன்று, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் வடகிழக்கு. ஸோ நாளை நாள் உங்களுக்கு நிறம், எண், திசை இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. இதை யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா அனுபவம் கிடைக்கும். பூரட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா மதிப்பு மேம்படும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா ஒத்துழைப்பு கிடைக்கும். இப்படி நட்சத்திரர் வாரியாகவும் நாளை நாள் உங்கள் ராசிக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் அடைஞ்சுக்குங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய இணைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு என்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நீங்களும் நடந்துக்கும் போது பலவிதமான ஆபத்துலேருந்து தப்பிக்கலாம். அதனால் மற்ற ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அவங்கவுங்க அவங்கவுங்க ராசிகளுக்கான பலனை தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. ஆரோக்கிய தொடர்பான பிரச்சனை குறையும். கடன் சார்ந்த இன்னல்கள் விலகும். தாய்மாமன் வழியில் அனுகூலம் உண்டாகும். மனநிலையில் சில மாற்றம் ஏற்படும். மனதளவில் புதிய தெளிவு பிறக்கும். உத்தியோக பணிகளை மாற்றமான சூழல் அமையும். விலகியிருந்தவர்கள் விரும்பி வருவதற்கு சூழ்நிலை ஏற்படும். சொத்து விஷயங்களில் லாபம் மேம்படும். கவலை மறையக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. நண்பர்கள் வழியில் சுப செய்தி கிடைக்கும். நுணுக்கமான விஷயங்களை அறிந்து கொள்ளும். கற்பனை சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். கூட்டு வியாபாரத்தில் பொறுமை வேண்டும். பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகள் எடுக்கணும். உத்தியோக பணிகளில் திறமைக்கேற்ப வாய்ப்பு கிடைக்கும். புரிதல் நிறைந்த நாளாக அமையுங்க. நெக்ஸ்ட் மிதுன ராசி. உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சியான தருணம் உண்டாகும். உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றம் ஏற்படும். நெருக்கமானவர்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். தாய்மாமனிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடு குறையும். வழக்குகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். கவனம் வேண்டிய ஒரு நாளாக நாளை நாள் உங்களுக்கு இருக்குங்க.
நெக்ஸ்ட் கடகராசி. எதிலும் மனமகிழ்ச்சியோடு ஈடுபடணும். புதிய தொழில் நிமித்தமான முயற்சி அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவு கிடைக்கும். விளையாட்டுகளில் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். இறை சார்ந்த பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். புதிய தொழில்நுட்ப கருவிகள் வாங்கக்கூடிய எண்ணம் ஈடேறும். உடல் ஆரோக்கிய இன்னல்கள் குறையும். மொத்தத்தில் நாளை நாள் உங்கள் ராசிக்கு நன்மை நிறைந்த ஒரு நாளுங்க. நெக்ஸ்ட் சிம்ம ராசி. குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்தணும். வியாபாரத்தில் புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். உறவினர்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். மருதி தொடர்பான பிரச்சனை குறையும். கணித தொடர்பான துறைகள் ஆர்வம் அதிகரிக்கும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். பெருந்தன்மையான செயல்பாடுகள் மூலம் பலருடைய நம்பிக்கைகளை பெற முடியும். மொத்தத்தில் நாளை நாள் உயர்வு நிறைந்த நாளாக உங்களுக்கு அமையுங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. ஆரோக்கியம் குறித்த சிந்தனை மேம்படும். சமூக நிகழ்வுகளால் மனதில் சில மாற்றம் சிந்தனை ஏற்படும். விவசாயம் தொடர்பான பணிகளில் மேன்மை உண்டாகும். செய்தொழிலை குறித்த சில ஆலோசனை கிடைக்கும். கருத்துக்களை வெளிப்படுத்துவதில் கவனம் வேண்டும். இணைய சார்ந்த துறைகளை ஆர்வம் அதிகரிக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழும். தெளிவுகள் நிறைந்த ஒரு நாள் என்று சொல்லலாங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் திடீர் திருப்பம் ஏற்படும். வியாபார ரீதியாக நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். மனதில் புதுவிதமான கண்ணோட்டம் பிறக்கும். உடன் பிறந்தவர்கள் வெளியில் அனுசரித்து செல்லணும். வீட்டுடைய தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைக்கணும். தவறி சில வாய்ப்புகளால் சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். நாளை நாள் போட்டி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. முயற்சிக்குண்டான பலன்கள் கிடைக்கும். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். உறவினர்கள் வெளியில் ஒத்துழைப்பு மேம்படும். பெரியவர்களுடைய ஆலோசனைகள் புதிய நம்பிக்கை தரும். செயல்பாடுகளை துரிதம் மேம்படும். உயர்நிலை கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். வரவுகள் மூலம் சேமிப்பு அதிகரிக்கும். எதிர்பார்த்திருந்த சில உதவி சாதகமாகும். மொத்தத்தில் அனுகூலம் நிறைந்த ஒரு நாளுங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. நாளை நாள் வாழ்க்கை துணையோடைய விருப்பங்களை அறிந்து நிறைவேற்றி வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் கலகலப்பான சூழல் ஏற்படும். வாழ்க்கை துணையோடு சிறுதூர பயணம் சென்று வரணும். எதிர்பார்த்த சில உதவி கிடைக்கும். நுணுக்கமான செயல்களில் புரிதல் மேம்படும். விவேகமான செயல்பாடுகளில் நன்மதிப்பு மேம்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு செயல்படுவாங்க. உங்கள் ராசிக்கு நாளை நாள் குழப்பம் நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. தொழில் நிமித்தமான பயணம் மேம்படும். அரசு சார்ந்த தணிகளில் பொறுமை வேண்டும். விவேகமான செயல்பாடுகளில் நம்பிக்கை மேம்படும். உலகில் நடவடிக்கைகள் மூலம் மனதில் மாற்றம் உண்டாகும். இடமாற்றம் சார்ந்த சிந்தனை அதிகரிக்கும். வழக்கு சார்ந்த பணிகளில் கவனம் வேண்டும். எதிர்பார்த்த உதவி கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். செலவுகள் நிறைந்த ஒரு நாள் என்று சொல்லலாங்க. நெக்ஸ்ட் மீனராசி. குடும்ப உறுப்பினர்களுடைய வழியில் சுபவிரை ஏற்படும். மனதில் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். உடனிருப்புகளால் அனுகூலம் உண்டாகும். இணையத்துறைகளில் வாய்ப்பு கிடைக்கும். வரவுகளில் இருந்து அந்த தாமதம் குறையும். பொன்பொருள் மீதான ஆர்வம் ஏற்படும். வியாபார பணிகளில் லாபம் உண்டாகும். நாளை ஒரு நாள் பாராட்டு நிறைந்த நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத இப்போ நான் சொன்ன இந்த தினசரி ராசி பலனில் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும்போதே உங்கள் ராசிக்கு நாளை வியாழக்கிழமை எப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இதற்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடைஞ்சுக்குங்க. இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே ஆஸ் யூஷுவல் சொல்கிறது தான், வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி.